Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூப்பிட்டு, நீங்கள் பெங்களூருக்கு ரெடி தானே கார்த்திக், இன்றைக்கி நம்ம ஈவினிங் பெங்களூர் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை மேடம் நான் வந்துட்டு பெங்களூருக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் கார்த்திக், எதுக்காக நீங்கள் இப்போ வரலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரம்யா கேட்குறாங்க. இல்லை மேடம், என் ஃபேமிலியில் கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, ஸோ இதனால் என்னால் இப்போ வர முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாருங்க. உடனே வந்துட்டு நம்ம ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன என்ன கார்த்திக் அடிக்கடி ஃபேமிலியில் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னே சொல்கிறீங்க, அப்படி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு உங்கள் ஃபேமிலியில், என்னது ஹெல்ப் வேணுன்னா சொல்லுங்கள் கார்த்திக், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை மேடம் அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை, என்னால் இப்போ பெங்களூருக்கு வர முடியாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. இல்லை கார்த்திக், இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. நானும் தான் மேடம் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. எதை? இல்லை நீங்கள் என்ன பெங்களூருக்கு இப்படி கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மேடம், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு. சரி கார்த்திக், ஏதோ ஒன்று போங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. சாரி மேடம், எங்களால் சீரியஸாகவே வர முடியாது, அதுக்கு காரணம்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இவன் எதுக்காக வர முடியாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பயங்கரமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் எனக்காக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான், ஒருவேளை தீபா இவனை எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாலோ, இந்த தீபாவுக்கு வேற வேலையே இல்லை, ஆகுனா அப்படியே புருஷ முந்திய புடிச்சுக்கிட்டே தெரியறதா வேலையா இருக்கு, அவன் எப்படியோ போகட்டும்னு விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் கார்த்திக் சொல்றாரு, மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு, இனிமே தான் ரம்யா என்னோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க, இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு கார்த்தியை இதுக்கப்புறம் பார்க்க போறீங்க. கார்த்தியை இது வரைக்கும் நீங்க ரொம்ப சாஃப்டா பார்த்திருப்பீங்க, ஆனா இதுக்கப்புறம் தான் கார்த்தியோட இன்னொரு முகத்தை பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு மறுபடியும் கார்த்திக் வந்துட்டு, கார்த்தி வேற எந்த எம்ப்ளாயுமே கிடைக்கல, இப்போதைக்கு நீங்க மட்டும்தான் வர மாதிரி இருக்கும், ஸோ அதனால நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தி வந்துட்டு, நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, என் வைஃப் என்ன பெங்களூருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ அதனால என்னால் வர முடியாது, நீங்க வேற ஒரு ஆளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு டென்ஷனான ரம்யா, என்ன கார்த்தி உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதா, நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும் தான் நான் நடக்கணும், நீங்க வந்தே ஆகணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் சொல்வாரு, என் வைஃப் என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும்தான் மேடம் நடக்கும், நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு நான் ஒன்றும்.